இயேசுக்கு ரெண்டு பேர் முத்தம் கொடுக்குறாங்க. ஒண்ணு யூதாசு, இன்னொன்னு ஒரு விபச்சார ஸ்திரீ. அந்த விபச்சார ஸ்திரீ முத்தம் கொடுத்த ஏரியா வந்து காலு. இந்த ஆளு முத்தம் கொடுத்த ஏரியா எங்க? கன்னத்துல போய் உம்மாங்கிறாரு. யாருக்கு? இயேசு. ஆமா, நம்மளா இருந்தா என்ன அன்பு ஆண்டவர் மேல, இவ்வளவு பேர் காலில் வந்து கொடுத்துருக்கா நம்ம சொல்லுவோமா இல்லையா? நம்ம பார்வை தானே. கன்னத்துல முத்தம் கொடுத்தவன் தூக்குல தொங்கியாச்சு, காலில் முத்தம் கொடுத்தவா பரலோகத்துல சேர்த்தாச்சு. என்ன சார் வித்தியாசம்? சிம்பிள். அந்த அக்கா தனக்கு பணத்தை சம்பாதித்து தரக்கூடிய அந்த பரிமள தைலத்தை உடைத்து காலிலே ஊற்றி முத்தமிட்டாள். இவன் பணப்பையோட வந்து கன்னத்துல முத்தம் கொடுக்குறான். ஒருத்தன் பொருளாசைய கையில வச்சுக்கிட்டு நான் இயேசுவுக்கு ஊழியம் செய்யறேன்னு சொல்றான்னா ஃப்ராடுன்னு அர்த்தம். பொருளாசையை இருதயத்துல வச்சுட்டு ஃபவுண்டேஷனை வச்சுட்டு உங்களுக்கு ஊழியம் செய்யறான், அவன் எவ்வளவு பெரிய கொம்பு ஊழியக்காரன், அவன் ஃப்ராடுன்னு அர்த்தம். அவன் உங்களுடைய ஆவியை பலவீனப்படுத்துறவன் அர்த்தம். உங்களை இருளான நாட்கள்ல நிக்க விடாம உங்களை அசைக்கிற ஒரு அந்தி கிறிஸ்துவின் ஆவின்னு அர்த்தம். சும்மா யூடியூபை திறந்து கட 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 கடன்னு பார்க்காதீங்க பிரசங்கத்தை. நான் வெளியில சொல்லும் போதே சொல்றேன், ஏன் பிரசங்கத்தை ஒரு அளவுக்கு மேல என்ன செய்யாத, பார்க்காத. பிரசங்கத்தை கேட்டியா அடுத்த நிமிஷம் ரியாலிட்டிக்கு ஆண்டவருடைய சமூகத்துல போய் நீ கேளு. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா பிரசங்கம் கேட்கறதே இவங்களுக்கு பெரிய ஒரு பொழுதுபோக்கா. ஒருத்தன் கேட்டேன், தம்பி பைபிள் படிச்சா தம்பி? இல்லனே உங்க பிரசங்கமா கேட்டேன், என்னை நரகத்துக்கு போறதுக்கு அவன் பிளான் போட்டு விட்டுருக்கான். அவன் என்ன நினைச்சிட்டான்னா, நம்ம பிரசங்கத்தை அண்ணன் பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் பூரிச்சிருவாருன்னு. ஏல, நான் பிரசங்கம் பண்றதே நீ ஆண்டவர் சமூகத்துக்கு போகணும் தான். அவன் என்ன சொல்றான், உங்க பிரசங்கமா தானே ஃபுல்லா பாப்பேன், நான் எதுக்குடா என்ன நரகத்துக்கு போக சொல்ற, என்னாலதான் நீ நரகத்துக்கு போவ. அப்ப தயவு செஞ்சு ஊழியக்காரனை ஐடல் ஆக்காதீங்க, விக்கிரகமாக்காதீங்க. அது எவ்வளவு பெரிய வெளிப்பாடு புலியா இருந்தாலும் சரி, ஐயோ அவர் பேசுனா கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அது பேயோட ஒரு தந்திரம். கடைசி வரைக்கும் நீங்க யூடியூப்ல அந்த சத்தியம் இந்த சத்தியம் அந்த டாக்டர் இந்த டாக்டர் அருமையா பேசுறாரு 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 பேசுறாருன்னு பேசுறதை கேட்டுக்கிட்டே இருப்பீங்களே தவிர உங்களுக்கும் கர்த்தருக்கும் ஒரு உறவும். ஒரு பிரசங்கம் உங்களை உணர்த்துதுன்னா நெக்ஸ்ட் மினிட் நீங்க அடுத்த பிரசங்கத்துக்கு போக கூடாது, ஆண்டவர் சமூகத்துக்கு போகணும். டிவியில அவங்களோட உட்கார்ந்து ஜெபிச்சேன் நல்லது, தேசத்துக்காக ஜெபிச்சேன் நல்லது, எழுப்புதலுக்காக ஜெபிச்சேன் நல்லது, உன்னுடைய பர்சனல் ஜெபங்க. உங்களை நீங்களே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்காதீங்க. ஜெபிச்சுட்டேன், ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்துட்டேன், ஒரு மணி நேரம் செலவு பண்ணிட்டேன், அதனால நான் திருப்தியா. ரியாலிட்டி என்ன தெரியுமா? You don't have a personal relationship with God, which is worth for nothing.